வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் ஆடி மாதம் 17ஆம் தேதி 2/8/2024 வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 10:59 வரை திருவாதிரை, பிறகு புனர்பூசம். இன்றைய திதி மதியம் 3:28 வரை திரையோதசி, பிறகு சதுர்த்தசி. இன்றைய யோகம் சித்த யோகம். இன்று மாத சிவராத்திரி. நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. குளிகை காலை 7:30 முதல் 9 மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை. மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் மூன்றாவது இடமான தைரியஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு பகவான் 12வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. உங்களுடைய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமா இருக்குங்க. மனசுல இருந்த பயம் விலகும். எதையுமே துணிச்சலா செயல்படுத்தி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அடுத்தவங்களுக்கு அறிவுரைகள், இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய அறிவுரைகள் அவங்கள நல்ல பக்குவப்படுத்தக்கூடியதா இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகள் முழுமையான வெற்றியை கொடுக்கும். பெண்களுக்கு செய்யற செயல்கள்ல வெற்றி கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குங்க. ஆடம்பர பொருட்களை வாங்குவீங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு உயர்கல்வியிலையும் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யற மனப்பான்மையும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க ராஜராஜேஸ்வரியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உங்களுடைய நேர்மை அடுத்தவங்களால பாராட்டப்படுங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா முடிப்பீங்க. உங்களோட வெளிப்படையான பேச்சு அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தும். எல்லாமே உங்களுக்கு சாதகமா நடக்கும். காப்பி நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத ஒரு குழப்பமான மனநிலையில இருப்பீங்க. செய்வோமா வேண்டாமான்னு இரண்டு விதமான மனநிலை இருக்குங்க. தடுமாற்றம் அதிகமாக இருக்கும். காரிய தடைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தொழில் ரகசியங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆண்டாள வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு மகிழ்ச்சியான நிலை இருக்குங்க. சுகமான வாழ்க்கைக்கு எந்த குறையும் இருக்காது. மனசுக்கு பிடிச்ச காரியங்கள் இன்னைக்கு நிறையவே நடக்கும். வீடு வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் காப்பி வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 1 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தனஸ்தானமான 2வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், ராகு பகவான் 11வது இடமான லாபஸ்தானத்துல இருக்கிறதும் சிறப்பு. தொட்டது துலங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் நீங்கும். எடுத்த காரியங்களை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. உங்களுடைய பேச்சுல இருந்த கடுமையெல்லாம் குறைஞ்சு தன்மையா பேசுவீங்க. வீட்டுல உள்ளவங்க கிட்ட ரொம்ப சந்தோஷமா நடந்துக்கிருவீங்க. குடும்பத்துல குதூகலமான நிலை இருக்குங்க. பெண்களுக்கு யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற பக்குவம் உங்ககிட்ட இருக்கும். பக்குவமா பேசி காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில ஏற்படக்கூடிய நுணுக்கங்கள் எல்லாம் நல்லா புரிஞ்சு சிறந்த மாணவருங்கிற பெயர் எடுப்பீங்க. உங்களுடைய நுட்பமான அறிவு அடுத்தவங்களால பாராட்டை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஆண்டால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எவ்வளவு பெரிய பிரச்சனையா வந்தாலும் அந்த பிரச்சனையிலெல்லாம் சமாளிச்சு வெளிவரக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்குங்க. அடுத்தவங்களுக்கு ரொம்ப உதவிகரமா இருப்பீங்க. பண வரவு தாராளமா இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க காளியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற காரியங்கள்ல ரொம்ப கவனத்தோட ஈடுபடுறது அவசியங்க. பொறுமையா இருங்க. பிரயாணங்களை, முக்கியமான பிரயாணங்களை மாத்திரம் செஞ்சுட்டு தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. குடுக்கல் வாங்கல்லாம் சிறப்பா இருக்கும். வட்டி தொழில் செய்யறவங்களுக்கு ஏற்றமான நாளா இருக்குது. தேவைகள் பூர்த்தியாகும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 1 9. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும், 4வது இடத்துல இருக்கிற கேதுவை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. பொருளாதாரத்துல எந்த பின்னடைவும் இருக்காதுங்க. உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். தேவையான நேரத்துல தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலைக்கு முயற்சி செஞ்சவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த பயம் விலகி உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பெண்களுக்கு எடுத்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு சிறப்பா முடிப்பீங்க. காரிய தடைகள் நீங்குங்க. குடுக்கல் வாங்கல் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். சொந்த விஷயங்களுக்காக அதிகமான எஃபர்ட் போட வேண்டியது இருக்குங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. கமிஷன், கான்ட்ராக்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் பெரிய அளவு லாபத்தை கொடுக்கும். சொந்த தொழில் செய்யறவங்களுக்கும் சிறப்பான வருமானம் இருக்கும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க விஷ்ணு துர்க்கைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆலய திருப்பணிகள்ல அதிக ஈடுபாடு இருக்குங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும். கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. புண்ணிய காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நண்பர்களால உதவிகளும் நன்மைகளும் அதிகமாகவே இருக்குங்க. பணத்தை பற்றிய கவலைகள் தீரும். வீட்டுக்கு தேவையான பண கையிருப்பு இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உத்தியோகத்திலையும் உயர்வான நிலையை அடைவீங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 5. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால உங்களுக்கு பொருளாதாரத்துல ஏற்பட்ட பயம் விலகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகளுக்கு சரியான நேரத்துல சரியானவர்களோட உதவிகள் இருக்கும். நண்பர்கள் உறவினர்களோட ஆதரவு சிறப்பா இருக்குங்க. குடும்பத்துல நிம்மதியான சூழல் இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். குடும்ப வருமானத்துக்கும் எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு பல விஷயங்கள் இன்னைக்கு மனசுல ஓடிக்கிட்டே இருக்குங்க. உடல் நலம் சீராக இருக்கும். சில நேரம் நல்ல கலகலப்பா இருப்பீங்க. சில நேரம் மூட் அவுட் ஆகி தனிமையை விரும்புவீங்க. மாணவர்களுக்கு மேற்படிப்புக்காக வெளியூர் செல்ல நினைச்சவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு அதற்கான வாய்ப்புகள் கூடி வரக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. செலவுகள் அதிகமாக இருக்கும். சிக்கனமா இருக்கிறது நல்லது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பொதுவான விஷயங்கள்ல அதிக ஈடுபாட்டோட இருப்பீங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம் எல்லாம் சிறப்பா இருக்குங்க. பெரிய மனிதர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க வாராகி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விவசாய பொருட்களால லாபம் கிடைக்கும். விவசாயத்திலையும் அதிக ஈடுபாடு இருக்குங்க. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்குங்க. தேவைக்கேற்ற பண வரவு இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக இருக்கும். மன சங்கடங்கள் ஏற்படக்கூடிய நாளா இருக்கிறதுனால யாருக்கிட்டையும் வீண் விதண்டவாதம் செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு சந்திரன் லாபஸ்தானத்துல இருந்து ராசியில சுக்கிரன் இருக்கிறது சிறப்பு. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. பணம் பற்றிய கவலைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும்.
தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். லாபங்கள் அதிகமாக இருக்கும். சின்ன தொழில் செய்யறவங்களுக்கு கூட பெரிய வருமானம் இருக்குங்க. கடன் கேட்டிருந்தவங்களுக்கு கேட்ட இடத்துல உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் தடையில்லாம முடியுங்க. பண விவகாரங்கள்லாம் நல்லபடியா நடந்து நிம்மதியை கொடுக்கும். வியாபாரத்துல ஏற்பட்ட தொய்வு நிலை மாறும். மாணவர்களுக்கு குடும்பத்துல அனுசரிச்சு விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. தேவையில்லாத வாக்குவாதத்துல ஈடுபடாதீங்க. மக நட்சத்திரக்காரங்க கருமாரியம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு சாதகமான விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. எடுத்த காரியங்கள்ல எந்த தடையும் இருக்காது. அரசாங்க உதவிகளும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு குழப்பமான நிலை இருக்குங்க. பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. யாருக்கிட்டையும் பண விவகாரங்களை வச்சுக்காதீங்க. அடுத்தவங்களை நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம இருக்கிறது நல்லது. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உற்சாகமான மனநிலை இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலையெல்லாம் மாறும். உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீர்ந்து பண வரவு தாராளமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், சிகப்பு. அதிர்ஷ்ட எண் 1, 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல இருந்து 12வது இடத்துல ராசி அதிபதியும் தனாதிபதியான சுக்கிரனும் இணைந்து இருப்பது சிறப்பு. தொழிலுக்காக சிலர் அதிகமாக செலவு செய்யக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழிலை விரிவுபடுத்துறதுக்காக யாருக்கிட்டையாவது கடன் கேட்டிருந்தீங்கன்னா அந்த கடன் கிடைக்கும். தொழில்ல நல்ல வருமானம் இருக்கும். தொழிலாளர்களோட ஒத்துழைப்பும் சிறப்பா இருக்கும். கூட்டாளிகளும் நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க. புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு உற்சாகம் அதிகமா இருக்குங்க. குடும்பத்துல ஏற்பட்ட குழப்ப நிலை மாறும். பிள்ளைக உங்களோட சொல் பேச்சு கேட்டு நடந்துக்கிருவாங்க. மாணவர்களுக்கு கவனத்தோட இருக்கிற வேண்டிய நல்ல எதையுமே கவனமா செய்யக்கூடிய நாள்னே சொல்லுவேங்க. மனசுல நீங்க எடுத்திருக்கும் முயற்சி சரிதானாங்கிற குழப்ப நிலை இருக்கும். ஆனாலும் அந்த முயற்சியை இன்னைக்கு வெற்றிகரமா செஞ்சு முடிப்பீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தொலைபேசி வழி செய்திகள் எல்லாம் நல்ல செய்தியா இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. நிம்மதியா சந்தோஷமா இருப்பீங்க. உடல் நலமும் சீரா இருக்கும். தேவைக்கேற்ற பண வரவு இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல இனம் புரியாத கலக்க நிலை இருக்குங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. பிரச்சனைகளை பெருசாக்காதீங்க.
அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். மன உளைச்சல் இருக்கும். பொறுமையா இருக்கணுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்குங்க. இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிறைய லாபத்தை கொடுக்கும். சிலருக்கு அசையும் அசையா சொத்துக்களால வருமானம் இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 1 9. துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான 9வது இடத்துல இருக்கிறதும், ராசி அதிபதியான சுக்கிரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. எந்த காரியத்தை செஞ்சாலும் அதுல கணிசமான லாபத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பாக்கியங்களுக்கு குறைவு இருக்காது. வீட்டுல இருக்கிற பெண்களால நல்ல வருமானம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு. யோகமான நல்ல நாள்னே சொல்லலாங்க. குடும்ப ஒற்றுமை சிறப்பா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்பட்ட கவலைகள் எல்லாம் தீரும். பெண்களுக்கு உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. கௌரவம் அந்தஸ்து உயருங்க. கோயில் குளங்களுக்கு போய் சாமி தரிசனம் செய்வீங்க. மாணவர்களுக்கு கவலைகளை மறந்து இனிமையா பொழுத கழிப்பீங்க. நண்பர்களோட உதவிகள் அதிகமாகவே இருக்காங்க. உதவி மனப்பான்மை அதிகமா இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வருமானத்துல எந்த குறையும் இருக்காது. குடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பா இருக்கும். சிலருக்கு லாட்டரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல லாபத்தை கொடுக்குங்க. பேச்சு திறமையும் அதிகமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மனசுல ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்குங்க. நீங்க நினைச்சதை இன்னைக்கு சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பொருளாதாரத்துல ஏற்பட்ட கலக்கங்கள் தீரி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்க வேண்டியது சிறப்பா முடியுங்க. வெளிவட்டார பழக்க வழக்கமெல்லாம் நல்லா இருக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க புகழடைவீங்க. உங்களுடைய பேச்சு திறமையால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குங்க. பண தட்டுப்பாடு இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 4 9. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் கவனத்தோட இருக்கிறது நல்லதுங்க. சிலருக்கு காரிய தடைகள் ஏற்படும். ஒரு விஷயத்த செஞ்சமா முடிச்சமான்னு முடிக்க முடியாது. இழுபறியா இருக்கிறதுனால மனசுல ஒரு அலுப்பும் சலிப்பும் இருக்குங்க. என்னடா வாழ்க்கை அப்படின்னு சில பேர் நொந்துக்கிற கூடிய அமைப்பு இருக்குது. தேவையில்லாத புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்த்துட்டு அன்றாட வேலைகள்ல கவனம் செலுத்துங்க. யாருக்கிட்டையும் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. பெண்களுக்கு பண பிரச்சனைகள் வரலாங்க. பண விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. மாணவர்களுக்கு வம்புதும்புக்கு போகாம பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. நண்பர்கள்ட்ட கூட விட்டு கொடுத்து போங்க. பிரயாணங்கள்ல கவனத்தோட இருங்க. விசாக நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கொடுத்த வாக்கை இன்னைக்கு காப்பாத்தக்கூடிய சூழல் இருக்குங்க. மூன்றாவது நபரால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. அக்கம் பக்கத்தினரை அனுசரிச்சு நடந்துக்கிருவீங்க.
வேற்று மொழி அல்லது வேற்று மதத்தினரால இன்னைக்கு நன்மைகள் உண்டாகும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வேலைகள்ல அவசரப்படாம பொறுமையா செய்யணுங்க. மனசு ஒரு நிலையில இருக்காது, கவலைகள் அதிகமாக இருக்கும். தியானங்கள்ல ஈடுபடுங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க ஸ்ரீதேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு முழுமையான சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு பிரச்சனையால மனசுல குழப்பமான நிலை இருக்குங்க. மனோ தைரியம் குறையக்கூடிய அமைப்பு இருக்கு. படபடப்பா இருப்பீங்க. அமைதியா இருங்க, உணர்ச்சி வசப்படாதீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 7வது இடமான கலத்திர ஸ்தானத்துல இருக்கிறதும் கர்மஸ்தானமான 10வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை துணை மூலமா யோகத்தை பெறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. மாமனார் மைத்துனர் மூலமா நிறைய உதவிகள் கிடைக்கும். பண பிரச்சனை இருக்காது. குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்கும். அடுத்தவங்களுக்காக நீங்க எடுத்த முயற்சி இன்னைக்கு உங்களுக்கு முழுமையான மன திருப்தியை கொடுக்குங்க. ஆரோக்கியத்துல எந்த குறையும் இருக்காது. பெண்களுக்கு மங்கள நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான அறிகுறிகள் வீட்டுல இருக்குங்க. பிரிந்த தம்பதியர் ஒன்று சேர்றதுக்கும் இன்னைக்கு கிரக நிலை சிறப்பா இருக்கு. மாணவர்களுக்கு எதிர்பாராத பணவரவு இருக்குங்க. குடும்பத்துல நல்ல ஒரு ஒற்றுமையும் அமைதியும் இருக்கும். மூல நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு அதுல வெற்றி பெறக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்குங்க. எந்த ஒரு சிக்கலா இருந்தாலும் ஈஸியா சமாளிக்கக்கூடிய திறமை இருக்கும். நடக்கிறது எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நிம்மதியை கொடுக்குங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க கதிர்வேலனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு குழப்பமான சூழல்ல இருப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்க்கிறது நல்லதுங்க. அடுத்தவங்க விஷயங்கள்ல தலையிடாதீங்க. உங்களுடைய குடும்ப விஷயங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிராம இருக்கிறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எதிரியா இருந்தா கூட உங்ககிட்ட தன்மையா நடந்துக்க கூடிய அமைப்பு இருக்குதுங்க. நல்லவங்களா மாறிடுவாங்க. உற்சாகமான மனநிலை இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். பண புழக்கம் சரளமாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 1, 7. மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு 6வது இடத்துல இருந்து உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது சிறப்பு. நடக்கிறதெல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்குங்க. முயற்சிகள் எல்லாம் முழுமையான வெற்றியை கொடுக்கும்.
சகோதரர்களுக்குள்ள ஏற்பட்ட சண்டை சச்சரவுகள் எல்லாம் நீங்கும். மாமன் மூலமா நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. பிள்ளைகளால பெருமைப்படக்கூடிய விஷயங்கள் நடக்குங்க. தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு அரசாங்க நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அரசாங்க சலுகைகள் கிடைக்கும். உடல்நிலையில ஏற்பட்ட தொந்தரவுகள் நீங்கும். ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு பண விஷயமா நீங்க யாருக்கிட்ட உதவிய நாடுனீங்களோ அந்த உதவி இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சந்தோஷமான மனநிலையில இருப்பீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல குதூகலமான சூழல் இருக்குங்க. தொழில் வியாபாரங்கள்லாம் சிறப்பா நடக்கும். வேலை இடத்துலயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பாராட்டுக்கள் கிடைக்கும். பணம் பல வழிகள்ல வரும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க மங்கள நாயகிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள்ல இருந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லதுங்க. பேச்சுக்கள்ல கவனமா இருங்க. சாதாரண பேச்சுக்கள் கூட சண்டையில முடியலாம். கூர்மையான ஆயுதங்கள்ல வேலை செய்யும் பொழுதும் கவனத்தோட இருக்கணுங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவு தாராளமா இருக்கும். நல்ல தாராளமா செலவு செய்வீங்க. பாக்கிகள் எல்லாம் வசூலாகுங்க. குடும்ப வருமானம் சிறப்பா இருக்கும். எந்த தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் அதிகமான லாபம் இருக்கும். யாரையும் நம்பி பண விஷயங்களை ஒப்படைக்காதீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நீலம். அதிர்ஷ்ட எண் 1, 8. கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு தனஸ்தானமான இரண்டாவது இடத்துல இருக்கிறதும் சிறப்பு. உற்சாகமான மனநிலையில இருப்பீங்க. பொருளாதாரத்துல சிறப்பான முன்னேற்றம் இருக்குங்க. சிலர் ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய சூழல் இருக்கும். வெளிநாட்டு பிரயாணம் அல்லது வெளி மாநிலங்களுக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிள்ளைகளால பெருமை அடைவீங்க. பிள்ளைகளும் பொறுப்பை உணர்ந்து செயல்படுவாங்க. பெண்களுக்கு எந்த வேலையும் இன்னைக்கு சுணங்காம துரிதமா நடக்குங்க. கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. மாணவர்களுக்கு உயர்கல்வியில எடுத்த முயற்சிகள் முன்னேற்றத்தை கொடுக்கும். ஆசிரியரோட பாராட்டு கிடைக்கும். பொறுப்போட நடந்துக்கிருவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பணப்புழக்கம் சரளமாக இருக்குங்க. மத்தியானத்துக்கு மேல பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணும். அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எந்த வேலையும் ஈஸியா செய்ய முடியாது. கொஞ்சம் அதிகமான எஃபர்ட் போட வேண்டியது வரும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஒரு தெளிவான நிலை இருக்குங்க. வேண்டுதல்கள் பலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. காரியத்துல ஏற்பட்ட தடைகள் விலகும். பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட ஆதரவு பெரிய அளவுல இருக்குங்க. சொந்தக்காரங்ககிட்ட ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் இன்னைக்கு சுமூகமா பேசி தீர்த்துக்க கூடிய அமைப்பு இருக்கு. செல்வ நிலையில ஏற்பட்ட கவலைகள் தீரும்.
ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஊதா. அதிர்ஷ்ட எண் 3, 9. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் 4வது இடத்துல ராகுவோட நட்சத்திரத்துல இருக்கிறதும் ராகு ராசியில இருக்கிறதும் சிறப்பு. 7வது இடமான களத்திரஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால வாழ்க்கை துணை மூலமா யோகம் பெறக்கூடிய நாளா இருக்குதுங்க. சிலர் வேலை நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் அல்லது வெளி மாநிலங்களுக்கு பயணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் சிறப்பா சமாளிக்கக்கூடிய திறமையும் ஆற்றலும் உங்ககிட்ட இன்னைக்கு இருக்குங்க. மனம் பக்குவப்பட்ட நிலையில இருக்கும். பெண்களுக்கு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு அலுப்ப கொடுக்கலாங்க. தேவையில்லாத பிரச்சனைகள் வரலாம், கவனத்தோட இருங்க. மாணவர்களுக்கு கற்ற கல்வி இன்னைக்கு உயர்வை கொடுக்கும். கல்வியில இருந்த தேக்க நிலை மாறுங்க. முன்னேற்றம் எல்லாம் சிறப்பா இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வெளிவட்டார பழக்க வழக்கம் சிறப்பா இருக்கும். வெளி மனிதர்களால நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. அறிமுகம் ஆகாத இதுவரைக்கும் பார்க்காத ஒருவர் உங்களுக்கு திடீர்னு நன்மை செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சிவபெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வீட்டுக்கு விருந்தினரோட வருகை இருக்குங்க. விலையுயர்ந்த பொருட்கள் சேரும். புதிய வாகன யோகம் கூட சிலருக்கு இருக்கு. பொருளாதாரத்துல எந்த குறையும் இருக்காது. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மனசுல தேவையில்லாத கவலை இருக்குங்க. சின்ன விஷயங்களுக்கும் அதிகமா உணர்ச்சி வசப்படுவீங்க. எதுலையுமே பரபரப்பா காணப்படுவீங்க. அமைதியா ஒரு வேலையை செய்யறது நல்லதுங்க. அடுத்தவங்ககிட்ட கோபப்படாம தன்மையா பேசுங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 8. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.